நீதிமன்ற காவல் மட்டும் ஜூலை 12ஆம் தேதி
ஆன்லைன் ரம்மி மரணம், வெறும் விளம்பரத்துக்காக அறிவிப்புகள் வெளியிடாதீங்க, முதல்வரே இறங்கி அடிக்கும் அண்ணாமலை. ஆன்லைன் ரம்மியில் பணத்தை இழந்து தற்கொலை செய்து கொண்ட இளைஞரின் குடும்பத்திற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இரங்கல் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் அருகே உள்ள வடக்குப்புதூர் கிராமத்தை சேர்ந்த மாரிசெல்வம் 25. இவர் தனியார் வங்கியில் பணியாற்றி வந்தார். இந்நிலையில் மாரிசெல்வம் கடந்த 2 வருடங்களாக ஆன்லைன் சூதாட்டத்தில் ரூபாய் 15 லட்சம் இழந்ததாக கூறப்படுகிறது.
டயர்டாக தான் இருக்கு, எப்பவுமே வந்து இது கொஞ்சம் தான் வலிக்குது அப்படின்ற மாதிரி வந்து
இதனால் மனவேதனை அடைந்த மாரிசெல்வம் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார். இந்நிலையில் அவசர சட்டம் கொண்டு வந்தும் அதனை முழுமையாக நிறைவேற்ற மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்காததால் மீண்டும் ஒரு உயிர் பலியாகிறது என அண்ணாமலை கூறியுள்ளார்.
மூலியமா பேசியிருக்கிறாரு. அது பற்றின ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு தகவலும்
இது தொடர்பாக தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், தென்காசி சங்கரன்கோயில் அருகே மாரிசெல்வம் என்ற இளைஞர் ஆன்லைன் ரம்மியில் பணத்தை இழந்ததால்
லைவா வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசினாரு அப்படின்னு.
தற்கொலை செய்து கொண்ட செய்வதறியாது மிகுந்த வருத்தமடைந்தேன். அவர் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இணைய விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த தமிழ்நாடு அரசு விளையாட்டு ஆணையம் ஒன்றை உருவாக்கியிருப்பதாகவும், அதன் தலைவராக தலைமை செயலாளர் அந்தஸ்து குறையாத பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரியும், ஐஜி அந்தஸ்து குறையாத பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி, சிறந்த உளவியலாளர் உட்பட 5 பேர் கொண்ட
தகவல் எதனா கிடைச்சுன்னா உடனுக்குடனே உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த வீடியோ
ஆணையம் உருவாக்க இருப்பதாகவும் திமுக அரசு கூறியிருந்தது. ஆனால் 2 மாதங்கள் கழித்தும் அது குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. பிரச்சனைகளுக்கான உண்மையான தீர்வுகளை பற்றி சிந்திக்காமல் கண் துடைப்புக்காக அறிவிப்புகள் வெளியிட்டு வந்துட்டு அதன் பின்னர் தாங்கள் தோல்வியை மறைக்க மக்களை திசை திருப்பும் நாடகத்தை தான் ஆட்சிக்கு வந்தது முதல் அரங்கேற்றி வருகிறது இந்த திறனற்ற திமுக அரசு. அவசரம் சட்டம் கொண்டு வந்து முழுமையாக நிறைவேற்ற மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்காததால் மீண்டும் ஒரு உயிர் பலியாகி இருக்கிறது. வெறும் விளம்பரத்துக்காக அறிவிப்புகள் வெளியிடப்படாமல் இனியாவது தீர்வுக்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பாஜக சார்பாக தமிழக அரசை வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார். இதில் என்ன ஒரு இஷ்யூஸ் பேக் அப்படின்னா, சும்மா விளம்பரத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கையில் விடுறது, அதுக்கப்புறம் அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் தெரிஞ்சது அப்படின்னா உடனடியாக அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி உடனே மக்களை வேறு ஒரு திசையில் வந்து திசை திருப்பி இதனால் வந்து பார்த்திங்கன்னா இதனால் வெறும் விளம்பரங்களை படுத்தாதீங்க, தயவு செய்து இனிமேலாவது ஒழுங்காக வேலையை செய்யுங்க அப்படின்னு திறனற்ற திமுக அரசை வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா விமர்சித்து பேசியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.
வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது செந்தில் பாலாஜியை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டிருக்கிறது.